ஏண்டா எங்கடா எங்கடா பொங்கல், எங்கடா நீங்க பொங்கல் புளுத்துறீங்க?
சோறா டேய் பிக்காதடா டேய், ஆயால படைக்கணும்டா பொங்கல்.
பொங்கலே நான் படைச்ச பிறகுதான் ஆத்தாளுக்கு.
டேய் டேய் பொங்க சோறா டேய், ஆயால படைக்கணும்டா.
விடிஞ்சு போச்சு ஆயா, விடிஞ்சு போச்சு.
அம்மா பொறுமை
கடைசி கடைசி நேரத்துல
ஒருத்தனடா ஒருத்தன் கூட போடுவான்.
நான் மாட்டிக்கிட்டு நாட்டுக்கிறப்பா.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்து.
பொறுமை பொறுமை.
நான் ஏதாவது பிரச்சனைனா கூப்பிடுறேன், வரையும் ரோடு. எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சவுண்ட் விடுற முடியாது.
ஏய் தனியா எங்கடாகிற வாடா.
வாடா வாடா வாடா.
ஏய் ஏன் உயிருக்கு உத்தரவாதம் கொடுங்க.
இதாண்டா ஆத்தா மகிமை. அண்டவங்க ஈராறு பதினான்கு உலகத்தெல்லாம் கைக்குள்ள வைத்த அந்த ஆத்தா, அவள் போக இடம் தெரியாதா? அவள் வரம் தடும் தெரியாதா? இதுதாண்டா அவளுடைய மகிமை. நூறாண்டு காலத்தை கடந்திருக்காங்க அந்த ஊர்ல. அவ மகிமை இல்லாமையா நூறாண்டு காலத்தை கடந்திருப்பாங்க? இப்ப யோசித்து பாரு.
வேத்தக்கார துரத்திட்டு வர சாமி இன்னைக்கு தானே பாக்குறேன்.
செந்தில்ண்ணா உக்காந்திக்கா உக்காந்திக்கா.
மறுபடியும் பின்னாடி வந்து கடிச்சாலும் கடிச்சு.
தம்பி, நான் ஆதி உணர்ந்தமோ உனக்கு சொல்லிட்டேன்.
ஏ ஊருக்குண்டா, டேய் வரத்துக்கு முன்னாடியே சொல்லிவிடு, நான் உள்ள போய் வேலத்தை அழிச்சு விடுறேன்.
எனக்கு பண்ணினா பின்னாடியே வருவாங்க. சொல்ல இல்லாத பண்ணிவிட்டு போயிரு.
ஓடி போயிரு.
நாங்க என்ன, நாங்க நோம்பி எடுக்கணும். ஆத்தால கொண்டு போய் சந்தோஷமா குடி போக வைக்கணும்.
ஒரு அஞ்சு பேர் வரிசையா நில்லுங்க.
சீக்கிரம் கேள்றா.
இல்ல, நான் இன்னும் நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா.
என்னடா எடு
பூஜை
ஏ ஆத்தாளுக்குடா.
வாய்க்காடாத, கம்முனு இரு.
ஏய்,
நீ கருப்படி சாப்பிடு ஃபர்ஸ்ட், கருப்படி சாப்பிடு, கருப்படி சாப்பிடு.
வந்துரு வந்துரு வந்துரு, வா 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 வா. அம்மா உமையா, காலம் நேரம் கை கூடி நிக்கிறது. இது நல்லா இருக்கு, சாப்பிடு. அது ஆயா வரமாட்டா, நீ சாப்பிடு.
அந்த
என்ன பண்றீங்க?
ஏ பம்பக்காரா, பம்ப அடிச்சு யாராவது வந்துட்டாங்கன்னா நீ தான் பொறுப்பு.
ஏய் கும்பிட்டு நடந்ததெல்லாம் நடந்ததெல்லாம் போகட்டும். அம்மா
அம்மா கொஞ்சம் பொறுமை.
வந்தன வழிபாடு செய்து உன் பிறந்த வரலாறு கேளு, அம்மா அப்படியே சொல்லிடுவாங்க.
சாணி திங்க வச்சிட்டீங்கல்ல?
பிள்ளையார் பிடிச்சி
ஓ அப்படி கும்பிட்டு கேள்றா, ஆத்தானு கேள்றா.
ஏ ஒண்ணு கேளு.
ஆத்தா, நான் எப்படி பிறந்தேன், நான் யார யார என்னென்ன பண்றேன், இனிமேலு என்னென்ன சாதிக்க போறேன், என்ன ஊ துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க ஆத்தா இந்த ஊர்ல. நான் எப்படி பிறந்தேன்னு சொல்லு பாக்கலாம்.
வாய் திறந்து சொல்லம்மா உமையா, இதுதான் சரியான நேரம். கும்பத்திலே இருந்து வெளியே வந்து இந்த கூறுகட்டனுடைய காதல உள்ள மாதிரி சொல்லு.
எந்தரா ஊருக்கு கொண்டா, எந்தரா உதச்சி விடுவேன். நான் தான் இந்த மாதிரி ஊருக்கு கொண்டேன், நாட்டாம கோளுக்காரன் கொண்டக்காரன்.
ஒடியாங்க ஒடியாங்க.
ஆ, எல்லாம் நாலு பேர் வச்சிருங்க, எனக்கு பயமா இருக்குது.
சொல்லுமா.
பக்தா, நீ யார் என்பது தெரியுமா?
நான் எப்படி பிறந்தேன்? ஆ ஆ
இதோ அந்த சிவனுக்கும் சக்திக்கும் வாக்குவாதமானது ஏற்பட்டு இதோ அந்த பரமனுடைய நெற்றி பொறியினால் நீ ஒரு பாறை மீது, அந்த நெற்றி பொறியானது பாறை மீது பட்டு அந்த பரமனுடைய அம்சையால் பிறந்தவன் நீ.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஏ கண்டாரோலி கரெக்டா சொல்றாள். ஏ நான் சொன்ன பிறகுதான் ஆத்தா. யாரும் பேசி விடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. ஆ ஆ சொல் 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 சொல்.
அப்படி பிறந்தவுடனே அந்த பரமன் சிவனும் சக்தியும் சேர்ந்து இதோ உனக்கு வரமானது கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி உனக்கு எப்படி பெயரானது சுட்டினாக?
ஆ
இதோ அந்த பரமனுடைய அம்சையால் பிறந்தபடியால் இதோ உனக்கு பரம கேதனன் என்று பெயர் சூட்டி வேண்டும் என்ற வரத்தை எல்லாம் வாரி வாரி வழங்கினாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லன்னா இல்லன்னு சொல்லு.
பார்த்த மாதிரி இருக்கு.
இப்ப தெரியுதா?
ஓஹோ,
நாங்கள் தான் சகல முக்கோடி தேவர்கள். ஆண்களுடைய கரங்களால் சாகில்லா வரத்து வாங்கினியே தவிர ஒன்னே ஒண்ணு மறந்துட்டியப்பா.
கூட்டு களவாணி தன மாட்டீங்களா?
உண்மையா? இதுதான் சரியான நேரம். தீட்டிய மரத்திலே பதம் பார்த்தவன் அயோக்கியன்.
ஆமா.
இப்ப உனக்கு உண்மையிலேயே வீரம் இருக்குமேயானால், உனக்கு திறமை இருக்குமேயானால், இப்ப போய் கம்பத்தை தொடுறான்.
தொட்டு பாடுறா. ஏய், எங்க ஆத்தால தொட்டு பாடுறா நீ.
தொட்டு தொடுறா.
இருடா.
ஏய், எந்தரா எந்தரா தொட்டு
இப்ப போய் தொடுறான், போய் தொடுறான், இப்ப போய் கம்பத்தை தொடுறான்.
அப்படியே தவுந்துடா, அப்படியே தவுந்துடா.
ஏய், நான் உங்க கிணத்துல போட்டேன்னா ஏதோ ஒரு கிணத்துல போட்டேன். அதனால கேளுங்க மகாஜனங்களே, எத்தனை லட்சம் நம்ம செலவு பண்ணி ஊர்ல இருக்கிற முன்னோடிங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, எந்த களங்கமும் இல்லாம இந்த அம்மாவை கொண்டு போய் குடிபோக வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அது நடக்குமான்னா கண்டிப்பா நடக்காது.
கொல்ல சத்தம் போடாதீங்க.
கும்பத்திலே இந்த உமைகளை தொட்டான அந்த பரமகேது அம்மா கம்பத்தை புடுங்கி அவனை கொன்னதாதான் வரலாறு சொல்லுது.
ஆமா, வரலாறு.
இன்னைக்கு கம்பத்தை வெட்டின உடனே காவு கொடுக்கிறோம். அந்த காவு கொடுக்கறது வேற யாரும் அல்ல, அந்த அயோக்கியனுக்கு தான். அதனால இந்த அம்மாளுடைய நோம்பின்னு ஒண்ணு சாட்டிட்டோம்னா எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு பிரச்சனை எதையோ ஒண்ணு உருவாக்கிடுவாங்க. இது காலம் தொட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு என்னடா காரணம்னா அன்னைக்கு அந்த பரமகேது செய்ததுனாலதான் அப்பேற்பட்ட சகல முக்கோடி தேவர்களையே இன்னல் அடைய வச்சு இந்த சாஸ்தாங்க ரூபியை சமயபுரத்திலே அமர வைத்து தேவரெல்லாம் வானுலகம் போயிடுறாங்க.
ஆமா.
என்னன்னு சொல்லிட்டு போறாங்க, கலியுகம் முடிகிற வரைக்கும் தர்மம் எல்லாம் அழிஞ்சு போச்சு, அதர்மம் தலை தோங்கி கொண்டிருக்கு, இந்த பூமியினுடைய சுமையை தீக்கணும், நீ மக்களோடு மக்களா இருந்துவான்னு சொல்லி மகாதேவன் சமயபுரத்தில் உட்கார வச்சுட்டு போனதா இன்னைக்கு சிவபுராணம் சொல்லுகிறது. உண்மையிலே சமயபுரம் இப்படிதான் உருவானதா சொல்றாங்க. அதனால மழையென்று பாராமல் குளிரென்று பாராமல் வெடிய வெடிய இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வந்து எங்களோடு ஒன்னோடு ஒண்ணு இருந்த இந்த உத்தம தெய்வங்களுக்கு எங்க நாடக சபை சார்பா மனமார்ந்த நன்றி.